சிறுதானிய வரகரிசியில் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சாம்பார் சாதம் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக நானூறு கிராம் சிறு வரகரிசி எடுத்து இதை நல்லா கழுவிட்டு இந்த அரிசி முங்குற அளவுக்கு தண்ணியை சேர்த்து ஒரு அஞ்சு மணி நேரம் இதை அப்படியே ஊற வச்சிடுறேன். அஞ்சு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நூற்றி ஐம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்து கழுவி இதையும் தனியாக வச்சுக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு கட் பண்ணி எடுத்திருக்கேன். நாலு தக்காளி மீடியம் சைஸு அதையும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா, நூக்கல், கேரட், பீன்ஸ் இதையும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கிறேன். இந்த குக்கர் சூடானதும் அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே நெய்யும் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இந்த எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம். இதை நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்ததும் கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி கொடுக்குறேன். இங்கே பாருங்கள் எப்படி வதங்குது. இது வதங்கினதும் ஒரு ஒரு காய்கறியெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். நூக்கல், பீன்ஸ், கேரட் இதை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். பட்டாணி சீக்கிரமாக வெந்துடும், அதனால் அதை அப்புறமா சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி கொடுக்குறேன். இது கூடவே இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாயும் இதுலேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுக்குறேன். இது நல்லா வதங்கட்டும். இது கூடவே பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு பல்லு பூண்டு இதையே நான் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்ததும் இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியை சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி கொடுக்குறேன். நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கினதும் இப்போது இதுக்கு தேவையான மசாலாக்களை நான் சேர்க்குறேன். நான் எந்த மசாலாக்களும் சேர்க்கலை, இந்த குழம்பு மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்க்குறேன். இதுதான் நான் சாம்பாருக்குமே சேர்ப்பேன். ஒரு மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இது மூணையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி கொடுக்குறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இப்போ இதோட பச்சை பட்டாணியை சேர்த்துக்கிறேன். அது கூடவே துவரம்பருப்பும் சேர்த்துக்கிறேன். துவரம்பருப்பு நீங்கள் ஒரு கப்பு எடுத்தீங்கன்னா ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே வரகரிசியும் சேர்த்துக்கிறேன். வரகரிசி வந்து அது ஒரு கப்பு எடுத்தீங்கன்னா மூணு கப்பு இல்லை நாலு கப்பு கூட நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து குழைய வரும், நல்லாவும் இருக்கும். பாருங்கள், தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விடுறேன். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த டயத்தில் இது கொதிக்க வரும்போது தான் நம்ம தட்டு போட்டு மூடணும். பாருங்கள், கொதி வருது. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு இப்போது குக்கரை மூடி போட்டு நான் மூடி வச்சிடுறேன். ஒரு மூணு விசில் வரணும். மூணு விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் விசில் எடுத்துட்டு நீங்கள் மூடியை ஓப்பன் பண்ணிங்கன்னா எல்லாமே நல்லா குழைய வெந்திருக்கும். பாருங்கள் எப்படி வெந்திருக்கு பாருங்கள். தண்ணி இதில் கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. இப்போ புளி சேர்ப்போம் இல்லையா, அப்போ கரெக்டாக வந்துடும். இதுக்கு புளிப்புக்கு ஏற்றது புளியை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க விடுறேன். இது நல்லா கொதித்ததும் லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு கொடுக்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், தாளித்தா நல்லாயிருக்கும். எண்ணெயில் ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து இதில் தாளித்து இதில் ஊற்றி இப்படி கிளறி கொடுங்க. இப்படி கிளறி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வேணும்னா நீங்கள் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி கொடுத்தீங்கிட்டு கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியை மேலே தூவி இப்போ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய ஆரோக்கியமும் நிறைஞ்சிருக்கு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.